Hi friends, welcome to Gojith creation. இன்றைக்கி சண்டேன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்களா, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரே ஒரு குழம்பு வச்சா மட்டும் போதும், சலிக்காமல் சாப்பிட்டுக்குவாங்க. இதே மற்ற நாள் வந்து ஒரே குழம்பு வச்சா என்ன காலையில் மத்தியானம் நைட்டு 3 வேளைக்கும் ஒரே குழம்பான்னு கேட்பாங்க. இன்றைக்கி அந்த பிரச்சனை கிடையாது. ஸோ ஜாலியாக குழம்பு வச்சிடலாம். அயிரை மீன் பிடிக்க போகிற ஆற்றுல. எஸ், இன்றைக்கி நான் மார்க்கெட் போய் என்ன மீன் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயிரை மீன் தான் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு கொஞ்சமாக சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் வந்து எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சுக்கிட்டேன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். ஒரு 15 பல் பூண்டு போட்டுக்கிட்டேன். பூண்டு போட்டால் அவ்வளோ நல்லதுங்க, அதனால் பூண்டு நிறையா சேர்த்திக்கலாம். ஒரு 30 சின்ன வெங்காயம், 30னா அது 1/4 கிலோவுக்கு மேலே வந்துச்சு, அந்த அளவுக்கு சேர்த்திக்கிட்டேன். கூடவே ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்திக்கிட்டேன். இது வந்து நல்லா வதங்க விட்டுட்டேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பெரிய சைஸில் ஒரு 3 தக்காளி, அதையும் வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வதக்கிக்கிட்டேன். அப்படி தக்காளியை கட் பண்ணி போட்டீங்க அப்படின்னா சீக்கிரம் நல்லா வதங்கிரும். இது கூடவே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் 3 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் சேர்த்திக்கிட்டேன். அடுப்பு வந்து சிம்லேயே வச்சு சேர்த்திக்கோங்க, அப்போ தான் வந்து அந்த மசாலாலாம் வந்து தீயாமல் நல்லாவே இருக்கும். இப்போ இது வந்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். பெரட்டிட்டு அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. இப்போது காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நான் இதில் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளியில் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை அரைச்சிக்கலாம். இப்போது நான் வந்து மீனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து குழம்புக்கு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 50 ml வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம், 10 பல் பூண்டு போட்டுக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுக்கோங்க, ஒரு 10 வெங்காயம் சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே வந்து மீன் ஃப்ரைக்கு வந்து மசாலா வந்து நல்லா தடவி தனியாக எடுத்து வச்சிடலாம். இது வந்து ரெடிமேட் மசாலா தான்.
வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே கூடவே 4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி வந்து நல்லா கரைச்சி ஊற்றிருக்கேன். அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலா இதையும் வந்து கரைச்சி ஊற்றிருக்கேன். இப்போது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வந்து அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் விடுங்க. இந்த மாதிரி கொதி வரும். கொதி வந்ததுக்கப்புறம் மீன் ரெடியாக இருக்கும். இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. சூப்பரான சுவையான அயிரை மீன் குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ கொஞ்சம் சாப்பாடு, கொஞ்சம் மீன், நிறைய குழம்பு ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.